ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் 99வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே 5 தவறான கொள்கைகளை ராமானுஜர் எப்படி கண்டித்து சரியான வேத பொருளை உலகுக்கு உணர்த்தினார் என்பதை காட்டுகிறார் திருவரங்கத்தமுதனார். இது முன்னாடியே ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன். நம்ம கவசம் கனெக்டை பலதரப்பட்ட மக்கள் பார்க்கிறார்கள். என்னடா இது திடீர்னு ஒரு கொள்கையை இப்படி கண்டித்தாரா, அப்படி வாதம் பண்ணாரா? தயவு செய்து இதை சண்டைனோ பர்சனல் அட்டாக்குனோ நாம எடுத்துக்கவே கூடாது. இப்போ ஒரு பிசிக்ஸ்லயோ கெமிஸ்ட்ரிலையோ ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. அங்க வந்து பாஸ்கல்னு ஒரு சயின்டிஸ்ட் வருவார், நியூட்டன்னு ஒரு சயின்டிஸ்ட் வருவார். இப்படி நியூட்டனும் பாஸ்கலும் எதிரெதிராக ரெண்டு கருத்துக்கள் சொல்கிறார்கள்னா நியூட்டனுக்கு பாஸ்கலை பிடிக்காது, பாஸ்கலுக்கு நியூட்டனை பிடிக்காதுன்னு அர்த்தம் கிடையாது. நியூட்டனோட ஃபாலோயர்ஸும் பாஸ்கலோட ஃபாலோயர்ஸும் சண்டை போட்டுக்கணும்னு அர்த்தம் கிடையாது. ஒரு அறிவார்ந்த தளத்துல ஒரு கான்ஃபரன்ஸ்ல ஒரு தத்துவத்தை பார்க்கிறோம், இதை எப்படின்னு ப்ரெசென்ட் பண்ணும்போது விஞ்ஞானிகள் மத்தியில இப்போ உலகம் எப்படி உருவானது, அதற்கு பல தியரி சொல்றாங்க இல்லையா? அது போல ஒளி என்பது அது ஒரு வேவா பார்ட்டிகலா, அது அலையா அல்லது துகளா அப்படிங்கிற வேறுபாடு ஒத்தொத்தர் ஒரு ஒரு கருத்து சொல்கிறார்கள். ஒரு சிலர் டார்வின்ஸ் தியரி ஆஃப் எவல்யூஷன்கிறார், அதை இன்னொருத்தர் மறுக்கிறார். அது போல அறிவார்ந்த தளத்தில் நடந்த ஒரு விவாதமாகத்தான் இதை எடுத்துக்கணுமே ஒழிய விதண்டாவாதமாகவோ சண்டையாகவோ நாம் அப்படி புரிஞ்சுட்டோம்னா நமக்கு ராமானுஜ நூற்றந்தாதியும் அனுபவிக்க முடியாது, ராமானுஜருடைய நூல்களையுமே அனுபவிக்க முடியாது. அடியனுடைய பிராச்சாரியன் ஆசுகவி வில்லூர் ஸ்ரீநிதி சுவாமி ராமானுஜரை பத்தி 96 ஸ்லோகங்கள் யதிபதி ஷண்ணவதின்னு எழுதியிருக்கார். அதுல சாதிக்கிறார், யதிபதே கபிலாதி மதானிதே பணிதிபிப் பரம் உன்னத யுக்திபிஹி பரிஹிருதானி விசிந்திய விதஸ்ருதேகே பரமநந்தது பூரித மானசாகாங்கிறார். பல தவறான கொள்கைகளை ராமானுஜரே நீங்கள் கண்டித்தீர்கள், நீங்க கண்டனம் பண்ண விதம் இருக்கே அதை படிக்க படிக்க அவ்வளவு ஆனந்தமா இருக்குங்கிறார். அப்ப இதுல இருந்தே புரியுறது, இது ஒரு வெஞ்சன்ஸ்னால பண்ண கண்டனம் கிடையாது, இன்னொருத்தரோட சண்டை கிடையாது. ஒரு கண்டனத்தை படிக்க ஆனந்தமா இருக்குன்னா என்ன அர்த்தம்? அந்த வாதம் செய்யக்கூடிய திறன், ராமானுஜர் பயன்படுத்தக்கூடிய யுக்தி, அவர் டிரைவ் பண்ணக்கூடிய விதம், அவர் ஃபார்ம் பண்ணக்கூடிய ஈக்குவேஷன், அது ரசிக்கும்படியா இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? அப்ப அந்த பாயிண்ட்டை மட்டும் எடுத்துக்கொள்ளும்படி ரொம்ப பிரார்த்தித்து தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு 99வது பாசுரத்துக்குள்ளே நாம் நுழைவோம். தர்க்கச் சமணரும் சாக்கிய பேய்களும் தாழ்சடையோன் சொற்கற்ற சோம்பரும் சூனிய வாதரும் நான்மறையும் நிற்க குறும்பு செய் நீசரும் மாண்டனர் நீள் நிலத்தே பொற்கற்பகம் எம் இராமானுசமுனி போந்த பின்னே என்பது பாசுரம். இதற்கு பொருள் என்னன்னா, 5 பேரை சுட்டி காட்டுறார் திருவரங்கத்தமுதனார். ராமானுஜர் அவதரித்த காலத்துல, இப்போ அதுக்காக இன்னைக்கு இந்த கொள்கைகளை பின்பற்றுபவர் இருக்கிறார்களா, அவர்களை தாக்கி பேசினாரா, தயவு செஞ்சு அந்த கோணத்துல பாத்துறாதீங்க. ராமானுஜர் அவதரித்த காலத்துல ஒரு சில வாதங்கள்லாம் வேத நெறியையே அப்படியே விழுங்கிடுமோ என்னும்படியாக இருந்தது. அதையெல்லாம் ராமானுஜர் வாதம் பண்ணி வீழ்த்தினார். அதுல முதல் வாதம் என்னன்னா, தர்க்க சமணரும், சமணம்னு சொல்லக்கூடிய ஜைன கொள்கை. அந்த கொள்கை எப்படின்னா, உலகம் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். தெய்வம் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆத்மா எந்தெந்த உடம்பு எடுத்துக்கிறதோ அந்த உடம்புக்கு ஏற்ற மாதிரி ஆத்மாவின் அளவே மாறும் என்பதை தங்கள் கொள்கைகளாக அவர்கள் வைத்திருந்தார்கள். இது போன்ற பல கொள்கைகள். ஒரு நகைச்சுவையா சொல்லணும்னா, இருக்கு ஆனா இல்லை, இல்லை ஆனா இருக்கு, இருக்கு ஆனா வேற மாதிரி இருக்கு, இப்படியெல்லாம் பலவிதமான கொள்கைகள். இப்படியெல்லாம் சொல்றீங்களே, இதுக்கு அடிப்படையே இல்லையே, வேதங்களுக்கு முரணா இருக்கேன்னா, தர்க்க சமணரும். தர்க்கம் அப்படின்னா அவர்கள் வாதம் செய்கிறார்கள், தர்க்கத்தை வச்சு வாதம் பண்றா. அதாவது இந்த லாஜிக்கல் ஆர்குமெண்ட்டுங்கிறது இருக்கே, அதை ராமானுஜர் ரொம்ப அழகா விளக்கினார். நம்ம வேதத்தை புரிந்து கொள்வதற்காக வேதத்துல பல விஷயங்கள் சொல்லியிருக்கு, அதை புரிஞ்சுக்கிறதுக்கு தர்க்கத்தை பயன்படுத்தலாம். ஆனா தர்க்கத்தினாலேயே நான் இறைவனை அறிய போகிறேன்னு நாம முற்பட்டோம்னா நம்ம தர்க்கத்தினால் இறைவனை அறியவே முடியாது. வேதங்களை கொண்டு ஆச்சாரியன் உபதேசத்தை கொண்டுதான் அறிய முடியும். ஒரு விஷயத்தை ஆச்சாரியன் உபதேசித்ததுக்கு அப்புறம் அதை புரிஞ்சுக்க வேணா தர்க்கத்தை பயன்படுத்தி இதை இப்படி புரிஞ்சுக்கிறதா அப்படி புரிஞ்சுக்கிறதான்னு ஒரு டூலா யூஸ் பண்ணலாமே ஒழிய, தர்க்கம் தான் எனக்கு மெயின் அத்தாரிட்டி, தர்க்கத்தை வச்சு நானா இறைவனை கண்டுபிடிக்கிறேன், அந்த வேறுபாடு புரிகிறது அல்லவா? இன்னைக்கு நிறைய பேர் இதை சொல்வார்கள். அது ஏன்பா புத்தகத்துல இருக்குன்னா இறைவனை ஒத்துப்பியா? உங்க பெரியவங்க சொன்னா இறைவனை ஒத்துப்பியா? உன் புத்தியால் நீ ஆராய்ச்சி பண்ணாயா? நீ கண்ணால் பார்த்தாயா? நீ தர்க்கம் பண்ணாயா? இதெல்லாம் சொல்கிறார்கள் அல்லவா? ராமானுஜர் காட்டின விஷயம், நம்ம தர்க்கத்தால கண்டுபிடிக்கிற அளவுக்கு இறைவன் என்ன அவ்வளவு கீழே இருக்கானா? அவ்வளவு ஒன்றும் எளிமையான விஷயம் கிடையாது. இல்ல நாம தான் அவ்வளவு கெட்டிக்காரர்களா இறைவனையே தர்க்கத்துல அறியும் அளவுக்கு? ஆனா இந்த சமணர்களுடைய கொள்கை தர்க்க சமணரும், நாங்க ஒரு தர்க்கம் பண்ணுவோம், எங்க தர்க்கத்துக்கு எது சரின்னு வரதோ அதை தான் வச்சுப்போம், உங்க வேதத்தை பத்தி கவலைப்படலைன்னு தர்க்க சமணரும் தங்களுடைய லாஜிக்கல் ஆர்குமெண்ட்ஸ் மட்டுமே அத்தாரிட்டி, வேற எந்த டெக்ஸ்டையும் நாங்க அத்தாரிட்டியா வச்சுக்க மாட்டோம், எங்கள் அத்தாரிட்டி படி இருக்கு இல்ல இல்ல இருக்கு இருக்கு ஆனா வேற மாதிரி இருக்கு இப்படித்தான் சொல்லுவோம்னு ஒரு பக்கம் தர்க்க சமணர்கள் நிற்கிறார்கள். ரெண்டாவது சாக்கிய பேய்களும். சாக்கியம்னா பௌத்தம்னு அர்த்தம். என்னப்பா அவர்களை போய் பேய்கள்னு குறிப்பிடுறாருன்னா, தயவு செஞ்சு நீங்க மீண்டும் சொல்கிறேன், வேற கோணத்துல எடுத்துக்காதீங்க. இந்த பேய்னு குறிப்பிட்டது எதுக்குன்னா, பேய் ஒரு விஷயத்தை புடிச்சுட்டா விடாதான். அது போலத்தான் அந்த சாக்கியர்கள்னு அந்த பௌத்த கொள்கையை பின்பற்றுபவர்கள் பேய்களும் அவளும் ஒரு கொள்கையை பிடிச்சிட்டு விடமாட்டேங்கிறா. அது என்ன கொள்கைனா அவர்களுக்குள்ளேயே கருத்து வேறுபாடு. இப்போ பௌத்தத்துல 4 பிரிவுகள் உண்டு. இதை ராமானுஜர் தெளிவாவே காட்டுறார். வைபாஷிகம், சௌத்ராந்திகம், யோகாச்சாரம், மாத்தியமிகம் என்று 4 கொள்கைகள். இதுல வைபாஷிகர் சௌத்ராந்திகர் ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த உலகத்துல உள்ள பொருள்கள் எல்லாமே மொமெண்டரி. இப்போ கண்ணெதிரில் ஒரு செடி பார்க்குறோம், இப்போ அடியேன் இப்போ ஜெனிவால இருக்கேன், இங்கே நிறைய பாருங்க பூக்கள்லாம் பூத்து குலுங்கிறது. இப்போ ஒரு பூ பார்க்குறோம் இல்லையா, இந்த செகண்ட் இந்த பூ இருக்குமா, அடுத்த செகண்ட் அந்த இடத்துல வேற ஒரு பூ வந்துருமா? இல்லையே, அதே பூ இருக்க மாதிரி இருக்கேன்னா அடுத்த செகண்ட் வந்த பூவும் முன்னாடி இருந்த பூ மாதிரியே இருக்கிறதுனால உனக்கு அப்படி தோற்றம் வருது. அடுத்த நொடி வேறு பூ வரும், அடுத்த நொடி வேறு பூ வரும். இங்க ஒரு பறவை பறந்துன்னு இருக்குன்னா இந்த நொடி ஒரு பறவை இருக்கும், அடுத்த நொடி வேறொரு பறவை வந்துவிடும், அதுக்கு அடுத்த நொடி வேறொரு பறவை வந்துடும். இப்படி உலகத்துல உள்ள பொருள்கள் எல்லாமே மொமெண்டரியா க்ஷணிக்கமா மாறிக்கொண்டே இருக்கிறது. உலகம் வந்து டோட்டலி சப்ஜெக்ட் டு சேஞ்சாவே இருக்கு அப்படிங்கிறது இவர்கள் ரெண்டு பேரோட கொள்கை.
அதுக்கப்புறம் யோகாச்சாரன்னு ஒருத்தர் வந்தார். அவர் சொன்னார், நான்கிற ஞானம் இருக்கு இல்லையா, அந்தந்த ஒவ்வொருத்தருக்கும் அந்த நான் என்ற அறிவு, அந்த அறிவு மட்டும்தான் இருக்கு, அந்த அறிவை தவிர வேற எதுவுமே கிடையாதுன்னு யோகாச்சாரன்கிறவர் சொல்றார். அதுக்கப்புறம் மாத்தியமிகன்னு ஒருத்தர் வந்தார். எதுக்கு போய் இவ்வளவு குழப்பறீங்க, எல்லாமே சூன்யம், எல்லாமே பொய், நீயும் பொய் நானும் பொய், இப்படி அவரவர். இவாளை ஏன் பேய்கள்னார்னா அவரவர் அவாவா எதை பிடிச்சிருந்தாலோ அவளுக்குள்ளேயே வாதம் பண்றாளாம். வைபாஷிகனும் சௌத்ராந்திகனும் சொல்றா, அதெல்லாம் கிடையவே கிடையாது, உலகத்துல உள்ள பொருள்கள் இருக்கே அதெல்லாம் மொமெண்ட்ரியா மாறிண்டே இருக்குங்கிறார். யோகாச்சாரன் சொல்றார், உலகத்துல பொருளே கிடையாது, ஞானம்னு சொல்றது மட்டும்தான் உண்மை. மாத்தியமிகன் சொல்றார், நீ ரெண்டுமே தப்பு, எல்லாமே பொய்யுங்கிறார். அப்போ ஒருத்தர் உலகம் உண்மை ஆனா மாறிண்டே இருக்குங்கிறார், இன்னொருத்தர் உலகம் பொய் ஞானம் மட்டும் இருக்குங்கிறார், இன்னொருத்தர் உலகமும் இல்லை ஞானமும் இல்லை எல்லாமே பொய்யுங்கிறார். இப்படி இவர்களுக்குள்ளேயே பலவிதமான ஆர்குமெண்ட். சாக்கிய பேய்களும் பிடிச்சதை விடமாட்டேன்னு சாக்கியர்களாகிய பௌத்தர்கள் அவ ஒரு பக்கம் நின்னுட்டு இருக்கா. மூணாவது யாருன்னா தாழ் சடையோன் சொற்கற்ற சோம்பரும். தாழ் சடையோன், தாழ்ந்து இருக்கக்கூடிய சடை ஜடை தரித்த சிவபெருமான். ஆஹா, அப்ப சிவபெருமான் கொள்கையானா இங்க பாருங்க, இங்க வியாக்கியானத்துல ரொம்ப அழகா காட்டிட்டார் பிள்ளைலோகம் ஜீயர். சிவபெருமான் தான் ஏகாதசி மகாத்மியத்தை உபதேசம் பண்ணார். அப்போ சிவபெருமான் உபதேசம் பண்ணது தப்புன்னு சொல்ல முடியுமா? சர்வஜனான ருத்ரன் என்று சுவாமி வேதாந்த தேசிகன் குறிப்பிடுகிறார். வேதங்கள்ல அவ்வளவு ஞானம் சிவபெருமான போல யாருக்கும் கிடையாதுங்கிறார். அப்போ அவர் உபதேசித்தது தப்புன்னு சொல்ல முடியுமா? அதனாலதான் இங்க பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானம் என்ன சொல்றாருன்னா, ஒரு சிலரை மயக்குவதற்காக சிவன் சில உபதேசங்கள் பண்ணார். எப்படி பெருமாளே ஒரு இடத்துல சொல்றோம் இல்லையா, அவரே பௌத்தாவதாரம்னு எடுத்து பெருமாள் சில அசுரர்களை குழப்ப வந்தார் அப்படி எல்லாம் பாக்குறோம் இல்லையா? அது போல சிவபெருமான் என்ன பண்ணாராம், நல்ல சாஸ்திரார்த்தங்களையும் அதை கொடுக்க வேண்டிய வாழ்க்கை அதை கொடுத்தார். ஒரு சிலர் குழம்பி போயிருக்கா, அவர்களுக்கு இப்பவே சாஸ்திரத்தை கொடுத்தாலும் சரி வராது, அவர்களுக்கு ஏற்ற மாதிரி அவர்களை கொஞ்சம் குழப்பத்துல தள்ளும்படியாக ஒரு சில விஷயங்களை கொடுக்கணும், அதுக்காக உபதேசம் பண்ணார். அந்த குழப்புவதற்காக சொன்ன தாழ் சடையோன், சடை தரித்த சிவபெருமானுடைய சொல் கற்ற, அவர் சொன்ன வார்த்தைகளை கற்ற, மயக்குவதற்காக சொன்ன வார்த்தைகளை நல்லா தெளிவா படிச்சுட்டானா. எதை படிக்கணுமோ அதை படிக்கல, அவர் மயக்குவதற்காக சொன்ன வார்த்தையை சொல் கற்ற சோம்பரும். சோம்பர்னா சோம்பேறிகள், அதாவது தமோ குணம் மிக்கவர்கள்னு அர்த்தம். இந்த சத்துவகுணம்ங்கிறது சாந்தமா இருக்கும், ரஜோகுணம்ங்கிறது ஓவர் ஆக்டிவா இருக்கும், தமோ குணம்ங்கிறது சோம்பல், இன்ஆக்டிவ், தூக்கம், மயக்கம், அறியாமையில தள்ளும். அப்ப தாழ் சடையோன் சொற்கற்ற சோம்பரும், ஒரு சிலரை மயக்குவதற்காக சிவபெருமான் ஒரு சில உபதேசம் பண்ணா அதை நன்னா படிச்சு வச்சுட்டு தமோ குணத்தோடு அந்த வழியில போயிட்டு இருக்கா ஒரு சிலர். அவ போறது பிரச்சனை இல்லை, அது அவளை மயக்க சொன்னது. அவன் அடுத்தவனை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்கான், அந்த பார் இதுதான் சரியான வழி, நான் போயிட்டு இருக்கேன் பாருன்னு சொல்லி இருக்கிறவாளெல்லாம் மயக்கின்னு இருக்கான். இது ஒரு ப்ராப்ளம் மூணாவது பக்கம் இருக்கு. நாலாவது யாருன்னா சூனியவாதரும், எல்லாமே சூனியம்னு வாதம் செய்யக்கூடிய, சூனியம்னா நத்திங், நிஹிலிசம், சூனியவாதரும், எல்லாமே ஒண்ணுமே கிடையாது, எல்லாமே சூன்யம்னு வாதம் பண்றவா. அதுதான் பௌத்தத்திலேயே மாத்தியமிக்கன்னு வந்துருத்தேன்னா பெரியோர்கள் வியாக்கியானத்துல வேறுபடுத்தி காட்டுறா. இங்க சூனியவாதர்னா யாருன்னா, இந்த உலகத்துக்கு ஆதாரமாக ஒரு இறைவன் இருக்கான், பரிபூரணமான இறைவன் இருக்கிறான், அந்த இறைவனை ஆதாரமாக கொண்டுதான் உலகம் இருக்கு. ஆனா இந்த உலகத்துக்கு ஆதாரமா இருக்கும் இறைவனை சூன்யம், நோ காட் அப்படின்னு சொல்றான் பாருங்க. அந்த நாஸ்திகவாதி ஆகிய சாருவாக்கர் அவரைத்தான் சூனியவாதர்னு சொல்லியிருக்கார். அப்ப சூனியவாதர்னா கடவுள் இல்லை, வேதம் இல்லை, ஒண்ணும் கிடையாது, கண்டதே காட்சி, கொண்டதே கோலம், உண்டதே போகம், நல்லா லைஃபை என்ஜாய் பண்ணுன்னு சொல்லக்கூடிய சாருவாக்கம்.
அப்படி ஒரு கொள்கை நாஸ்திகம் அந்த காலத்துல இருந்தது. நாஸ்திகத்தை அந்நாளிலே சாருவாக்கம் என்பார்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உன் கண்ணுக்கு இந்த உடம்பு தெரியறதா, இதுதான் உண்மைன்னு வச்சுக்கோ, அதுக்கு மேல ஆத்மா நீ பாத்தியா? பார்க்கல, யாரோ சொன்னாங்க, யாரோ சொன்னதெல்லாம் நீ ஏன் கேட்கற, நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு இந்த உலகம் தெரியறது, நல்லா சந்தோஷமா வாழு, எல்லாத்துக்கும் ஆசைப்படு, எல்லாத்தையும் அனுபவி, நல்லா ஜம்முன்னு சௌக்கியமா வாழ்ந்துட்டு போ. அதை விட்டுட்டு ஆத்மாங்கிறான், கடவுளுங்கிறான், அதுங்கிறான், இதுங்கிறான், இதெல்லாம் யாரோ பொழப்புக்காக எழுதி வச்சது, ஒன்னுத்தையும் நம்பாதேன்னு பேசுறா பாருங்க. அவளுக்கு சூனியவாதர்னு பேரு. அவர்களும் நிறைந்திருந்தார்கள். நம்பர் 4. அப்ப நாலாயிடுத்தா? 1, தர்க்கம் பண்ணி நான் சொல்றதுதான் சரின்னு சொல்லக்கூடிய சமணர்கள். 2, பிடிச்சபடியை விடாமல் இருக்கக்கூடிய பௌத்தர்கள். 3, சிவபெருமான் ஒரு சிலரை குழப்புவதற்காக சொன்ன கருத்துக்களை எடுத்துட்டு அதுதான் சரின்னு வாதம் பண்ணக்கூடிய தமோகுணம் மிக்கவர்கள். அதுக்கு மேல நான்காவதாக இந்த சூனியவாதியர்னு சொல்லி அவர்கள் மொத்த வேதமும் பொய், கடவுளும் பொய், எதுவுமே இல்லைங்கிறா. அஞ்சாவதா ஒரு கேட்டகரி வந்தாலாம், நான் மறையும் நிற்க. அவ சொன்னாலாம், நாங்க இந்த 4 பேர் மாதிரி கிடையாது, நான் மறையும், ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம்னு மறைகள் 4 வேதம் இருக்கே, நான் மறையும் நிற்க, அதாவது அந்த வேத நெறியில் நாங்கள் நிற்கிறோம், 4 வேதங்களையும் ஏத்துக்கிறோம், நான் மறையும் நிற்க சொல்லிட்டு என்ன பண்றாளாம், குறும்பு செய் நீச்சரும். இந்த இடத்துல குறும்புனா தவறான அர்த்தம்னு அர்த்தம். குறும்பு செய்னா வேதத்தை ஏத்துக்கிறேங்கிற பேர்ல உள்ள வந்துட்டு குறும்பு செய் தவறான அர்த்தம் சொல்லக்கூடிய நீச்சர்னா தாழ்ந்தவர்னு அர்த்தம், மிக தாழ்ந்தவர்கள். அப்படி அதுல 3 கேட்டகரி இருக்காளாம். இப்ப இது வரைக்கும் பார்த்த சமணரோ பௌத்தரோ சார்வாக்கரோ அல்லது ஒரு சில குழப்புவதற்காக சொன்ன கருத்துக்களை பின்பற்றுவோரோ இவ யாரும் வேத நெறிக்குள்ள வரமாட்டா. அவரவர் வேதத்தெல்லாம் நாங்க ஏத்துக்கல, நாங்க என்ன படிச்சோமோ அதான் சரின்னு பேசிடுவா. ஆனா இந்த அஞ்சாவது கேட்டகரி இருக்கே, அது கொஞ்சம் ஆபத்தானது. ஏன்னா மற்றவர்களை பார்க்கும்போது பா இவங்க வேத நெறியிலேயே வராதவர்கள், நாமளும் விலகி நிற்போம்னு இருந்துருவோம். ஆனா ஒரு சிலர் வேதத்தை ஏத்துன்னு உள்ள வரும்போது, ஆஹா நம்ம கட்சி தான் போல இருக்கு, அவரும் வேதம் உண்டுங்கிறார், அவரும் கடவுள் உண்டுங்கிறார், வாங்கோ கிட்டக்க போவோன்னு உள்ள போனா நான் மறையும் நிற்க குறும்பு செய் நீச்சரும், தப்பர்த்தம் சொல்லக்கூடிய. அதனாலதான் இவர்களை தாழ்ந்தவர் நீச்சர்னு குறிப்பிடுறார். ஏன்னா இவாள்கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணுமா. அப்படி 3 கேட்டகரி இருந்தாலும் ஒரு கேட்டகரி எப்படின்னா மாயாவாதம்னு பேரு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆத்மா பிரம்மம் அப்படின்னு ஒண்ணுதான் இருக்கு, உலகத்துல வேற எதுவுமே கிடையாது, அந்த ஒரே ஒரு ஆத்மா தான் பல பல உயிர்களாக அறியாமையினால மாயையினால தெரியுது, இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுதான் இருக்குன்னு புரிஞ்சுனுட்டா மோட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாயாவாதி. ரெண்டாவது பாஸ்கர சித்தாந்தம். அந்த பாஸ்கர சித்தாந்தத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரே ஒரு ஆத்மா தான் இருக்கு, ஆனா இந்த உடம்பு என்ன பண்றதுன்னா, உடம்புங்கிற பல அட்ஜங்ஸ், அந்த உபாதிகள், அந்த உடம்பு வந்து பல பலவாக இந்த ஆத்மாவை பிரித்து காட்டுகிறது. இந்த உடம்புங்கிற உபாதி நீங்கெடுத்துனா காத்தோடு காத்தாக கலப்பது போல ஒரே ஆத்மாவாக எல்லாமே ஆயிடும். மூணாவதா யாதவ பிரகாசருடைய பேதாபேதம். ராமானுஜருடைய ஆரம்ப கால குரு இருந்தாரே யாதவ பிரகாசர், அவருடைய கொள்கை என்னன்னா, இல்ல ஒரே ஒரு ஆத்மா தான் இருக்கு, அந்த ஆத்மாவே பல உயிர்களாக மாறிவிடுகிறது, அது அப்புறம் ஞானம் பெற்று பழையபடி அந்த ஒரே ஆத்மா என்று அது திரும்பி வர வேண்டும் என்று அவருடைய கொள்கை. அப்போ ஒருத்தர் என்ன சொல்றார், மாயாவாதம், ஒரு ஆத்மா தான் இருக்கு, அது பலவாகவே ஆகல, ஆனது போல் மாயத்தால் தெரிகிறது, அது ஆகலைன்னு புரிஞ்சுண்டா மோட்சம்ங்கிறார். இன்னொருத்தர் சொல்றார், இல்ல ஒரு ஆத்மா உடம்புனால பல பலவா பிரிஞ்சிருக்கு, உடம்பு நீங்கிட்டா மோட்சம்ங்கிறார். இன்னொருத்தர் இல்ல ஆத்மாவே பல உயிர்களா மாறிடுத்து, அது பழைய ஸ்டேட்டுக்கு திரும்பி வந்தாதான் மோட்சம்ங்கிறார். இப்படி 3 தப்பான கொள்கைகள். இந்த மாயாவாதிகளும் வேதத்தை ஒத்துக்கிறேங்கிறா, பாஸ்கர சித்தாந்தத்திலையும் வேதத்தை ஒத்துக்கிறேங்கிறா, அதே போல யாதவ பிரகாசரும் வேதத்தை தான் சொல்லி தரேங்கிறார். ஆனால் நான் மறையும் நிற்க குறும்பு செய் நீச்சரும், இவ வேதத்துக்கு தப்பர்த்தம் சொல்றா, அவர்களை குதிருட்டிகள்பா, அதாவது தவறான கண்ணோட்டத்தில் வேதத்தை பார்க்கிறார்கள். 5 பேரும் மாண்டனர் நீள் நிலத்தே. மாண்டனர்னா அழிந்து போனார்கள்னு அர்த்தம், அதுக்காக அவளையே அழிச்சுட்டாருன்னு இல்லை, அந்த கொள்கைகள்னு அர்த்தம். மாண்டனர், அந்த கொள்கைகள் எல்லாம் அழிந்து போயின. நீள் நிலத்தே, நீண்ட நிலம், இந்த பெரிய நிலம் இருக்கே, இன்னைக்கு நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த கொள்கைகள்லாம் பெருசா பிரபலமே கிடையாது. இன்னைக்கு எல்லாரும் கோவிலுக்கு போயிட்டு இருக்கா. இன்னைக்கு நம்ம வெளியில மேலோட்டமாக நாங்கள் அப்படியே ஒரு மாயாவாத சித்தாந்தம்னு சொல்றவா கூட பார்த்தா அவ நம்மளை விட இன்னும் நன்றாகவே நாங்க கோவிலுக்கு போறோம், வழிபாடு செய்கிறோம், எல்லாமே சொல்கிறார்கள். அதுபோல இன்றைய தினம் குறிப்பா நம்ம நாட்டுல பார்த்தா சமணமோ பௌத்தமோ இதெல்லாம் பெருசா பிரச்சாரத்துல இல்லை. காரணம் என்னன்னா, ராமானுஜர் அவதாரம் பண்ணி அவளை கண்டிச்சாருன்னு இல்லை, அந்தந்த வாதத்துல என்னென்ன பிழைகள் இருக்கோ அதை சுட்டி காட்டி கண்டனம் பண்ணார் ராமானுசர். அதனால இந்த 5 விதமான கொள்கையும், தர்க்கச்சமணரும் சாக்கிய பேய்களும் தாழ்சடையோன் சொற்கற்ற சோம்பரும் சூனியவாதரும் நான்மறையும் நிற்க குறும்பு செய் நீச்சரும் மாண்டனர் நீள் நிலத்தே. இந்த பெரிய உலகத்துல இந்த கொள்கைகள்லாம் இருந்த இடமே தெரியாமல் போயின, நீள் நிலத்தே மாண்டன. எதனாலனா பொற்கற்பகம் எம் ராமானுச முனி போந்த பின்னே. பொற்கற்பகம், ஒரு கற்பக மரம் போல ராமானுஜர் வந்தாராம். கற்பக மரம் எது கேட்டாலும் கொடுக்கும். அது போல ராமானுசர் எந்த வேத மந்திரத்துக்கு அர்த்தம் சொல்லணும்னாலும் ரெடியா அர்த்தம் சொல்லிடுவார். அது மட்டும் இல்ல, பொன் வந்து எல்லாரையும் ஈர்க்கும். ராமானுஜர் தங்கத்தால் செய்யப்பட்ட கற்பக மரமா, தங்கம் எப்படி எல்லாரையும் ஈர்க்குமோ அது போல எல்லோரையும் தன்பால் ஈர்த்தார். கற்பக மரம் போல் அர்த்தங்களை பொழிந்தார். பொற்கற்பகம் எம் இராமானுச முனியினர். ஏன் முனிங்கிறார்னா, முனினா சிந்தனையாளர், சிந்திப்பவர்னு அர்த்தம். ராமானுஜர் சம்ஸ்கிருத வேதங்களை மட்டும் சிந்திக்கல, ஆழ்வார் பாசுரங்களாகிய தமிழ் வேதங்களையும் சேர்த்து சிந்தித்தார். அதை சிந்தித்து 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 வேதத்துக்கு இதுதான் சரியான பொருள் என்று ஆராய்ந்து ராமானுச முனி போந்த பின்னே, போந்தன்னா வந்தேன்னு அர்த்தம், போந்த பின்னே ராமானுஜர் பூமியில் அவதாரம் பண்ணி ஸ்ரீபாஷ்யத்தை எப்போது அருளி செய்தாரோ அந்த ஸ்ரீபாஷ்யம் வந்ததுக்கு அப்புறம் ஸ்ரீபாஷ்யத்தில் சமண கொள்கை, பௌத்த கொள்கை, அதுபோல சிவபெருமான் ஒரு சிலரை மயக்குவதற்காக உபதேசித்த அந்த கொள்கை, மாயாவாதம், சூன்யவாதமாகிய சாருவாக்கம், இந்த அத்தனை வாதங்களையும் ஸ்ரீபாஷ்யத்துல ராமானுஜர் கண்டித்தார். அவர் கண்டித்ததுக்கு அப்புறம் இந்த கொள்கையெல்லாம் தலை தூக்க முடியாம போயிடுத்து. அதனாலதான் இன்னைக்கு நாஸ்திகர்னு சொல்றவர்கள்லாம் அவர்களே ரகசியமாக வீட்டுக்குள்ளே இறைவனை வணங்குவதை பார்க்கிறோம். ஒரு சமயம் வெளியில வரும்போதெல்லாம் நாங்க அப்படியே பிலாசாபிக்கலா போறோம், நாங்க அப்படியே நான் யாருன்னு ஆராய்ச்சி பண்றோம்னு சொல்றவாள்லாம் மறுபுறம் யாருக்கும் தெரியாம அவர்களும் கோவிலுக்கு செல்வதை பார்க்கிறோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, ராமானுஜர் அன்றே வந்து எல்லார் மனசுலையும் பக்தியை விதைச்சிட்டு போயிட்டார். இந்த கொள்கைகள் எதுவுமே நடையாடாதபடிக்கு அதை வீழ்த்தினார் என்பதுதான் பாசுரத்தின் பொருள். தர்க்கச்சமணரும் சாக்கிய பேய்களும் தாழ்சடையோன் சொற்கற்ற சோம்பரும் சூனியவாதரும் நான்மறையும் நிற்க குறும்பு செய் நீச்சரும் மாண்டனர் நீழ்நிலத்தே பொற்கற்பகம் எம் இராமானுச முனி போந்த பின்னே. ஆக பாசுரத்தின் திரண்ட பொருள், தர்க்கம் பண்ணி வாதம் செய்யக்கூடிய ஜைனர்களும் தாங்கள் பிடித்த பிடியில உறுதியாக இருக்கக்கூடியவர்களான பௌத்தர்களும் சிவபெருமான் ஒரு சிலரை மயக்குவதற்காக ஒரு கொள்கை சொன்னா அதுதான் சரின்னு எடுத்துக்கொண்டு வாதம் பண்ணக்கூடிய தமோகுணம் மிக்கவர்களும், அதற்கு மேல கடவுளே இல்லை வேதமே இல்லைன்னு சூனியவாதம் நாத்திகம் பேசக்கூடிய சாருவாக்கரும், அஞ்சாவதா வேதத்தையே ஏத்துண்டு அதுக்கு தப்பர்த்தம் சொல்லக்கூடிய ரொம்ப தாழ்ந்தவர்களும், இத்தனை பேரும் ராமானுஜருங்கிற தங்க கற்பக மரம் எப்போ பூமியில் வந்தாரோ, அவர் எப்போ உபதேசம் பண்ண ஆரம்பிச்சாரோ, அவர் எப்போ வாதம் பண்ண ஆரம்பிச்சாரோ, இந்த கொள்கைகள் எல்லாம் அழிந்து விட்டன என்பது பாசுரத்தின் கருத்து. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: As soon as the divine creeper Ramanuja incarnated on this earth, immediately the Jains who engage in debates, Buddhists who catch hold of their philosophies, the ignorant people who followed some of the teachings of Lord Shiva, the nihilists and the people who misinterpret Vedas, all their philosophies got vanished என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம் 100வது பாசுரம், சிறப்பான பாசுரம், அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
தர்க்கச்சமணரும் சாக்கிய பேய்களும் தாழ்ச்சடையோன் சொற்கற்ற சோம்பரும் சூனியவாதரும். தர்க்கச்சமணரும் சாக்கிய பேய்களும் தாழ்சடையோன் சொற்கற்ற சோம்பரும் சூனியவாதரும் நான் மறையும் நிற்க குறும்பசை நீசரும் மாடனர் நீ நிலத்தே பொற்கற்பகம் எம் ராமானுசமுனி போந்த பின்னே. நான் மறையும் நிற்க குறும்பு நீசரும் மாடனர் நீ நிலத்தே பொற்கற்பகம் எம் ராமானுசமுனி போந்த பின்னே.